12 மாதம் நல்லா கரும்பை விளைய வச்சு அதில் உள்ள ஜூஸ் எடுத்து நீங்கள் காய்ச்சி எடுத்துனீங்கன்னா சர்க்கரை கண்டிப்பாக வரும். இது இருந்துக்கலாம். ஜூஸ் எப்படி நம்ம சர்க்கரை ஆகுதுன்னு எல்லாத்துக்குமே சந்தேகமாக இருக்கும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா காந்தலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய காந்தலூர் பக்கத்தில் தான் இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து கரும்பு வந்து விளைஞ்சிட்ருக்குது. அடுத்ததாக இது எல்லாமே வந்து காந்தலூர் போகக்கூடிய ரோடு. ஸோ இங்கே வந்து ஒரு சர்க்கரை ஆலை இருக்குது. இது கரும்பு சாறுலேருந்து எப்படி வெல்லம்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. காந்தலூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய இந்த மறையூரில் வந்து நிறைய சர்க்கரை ஆலை உண்டு. இதில் வந்து நாட்டு சர்க்கரை எப்படி எடுக்கிறாங்க, மண்டவெல்லம் எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம லைவாகவே வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம லைவாகவே பார்த்து வேணும் அப்படின்னாக்கா வாங்கிக்கலாம். இதுக்கு தேவையான கரும்பு எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம marayoor சர்க்கரை எப்படி செய்கிறதுன்னு நாங்கள் எல்லாரும் சொல்லித்தரோங்க. நம்ம ஒரு 1500 கிலோ கரும்பை ஆட்டும் போது ஜூஸ் வந்து ஒரு 750 லிட்டர் ஜூஸ் வரும். இந்த 750 லிட்டர் ஜூஸை நம்ம அங்கே அந்த அந்த டேங்க் இருக்குது, அந்த டேங்கில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவோம். ஸ்டோர் பண்ணிவிட்டு அந்த பக்கம் பெரிய பாத்திரம் இருக்குங்க. அந்த பாத்திரத்தில் விட்டு 3 மணி நேரம் நம்ம தீ போட்டு காய்ச்சுவோம். ஆதி ஸ்டேஜ் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து நம்ம தீ போடும்போது அது நுரையெல்லாம் வேஸ்ட்டெல்லாம் மேலே வந்துடுங்க. அது நம்ம காய்ச்சி வேஸ்ட்டு கண்ணா கொண்டு மாற்றி எடுத்துருவோங்க. எடுத்து கழிஞ்சு நம்ம 3 மணி நேரம் காய வச்சு எடுத்த உடனே கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டோம்னா கட்டையாயிரும், ஸ்ட்ராங் ஆயிரும். பின்ன அப்புறம் வால்வு இருக்க ஓப்பன் பண்ணிட்டு அந்த பக்கம் அரிப்பு வச்சு விட்டுருவோங்க. விட்டோடனே நம்ம உருண்டை வேணும்னா உருண்டை, பொடி வேணும்னா பொடி. உருண்டை வேணும்னா கொஞ்சம் பதம் கம்மியாக பிடிச்சி உருண்டை கையில் பிடிப்போங்க. பொடியாக வேணும்னா கொஞ்சம் ட்ரை ஆக்கிடுவோம். ட்ரை ஆக்கி நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா நம்ம இதில் வந்து நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமோ எந்த ஒரு எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து வர்றவங்க வந்தவங்க வச்சு பார்த்துக்கலாம், லைவாக இருந்துக்கலாம். ஜூஸ் எப்படி நம்ம சர்க்கரை ஆகுதுன்னு எல்லாத்துக்குமே சந்தேகமாக இருக்கும். கரும்பு ஜூஸ் உள்ள வாட்டருக்கு என்னென்னு ட்ரை பண்ணணும்னா சர்க்கரை ஆயிரும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா 10 மாதம் 7 மாதம் கரும்பு வச்சு வெட்டிட்டிங்கன்னா சர்க்கரை வராது. கரெக்டாக 12 மாதம் நல்லா கரும்பை விளைய வச்சு அதில் உள்ள ஜூஸ் எடுத்து நீங்கள் காய்ச்சி எடுத்துனீங்கன்னா சர்க்கரை கண்டிப்பாக வரும். இதெல்லாம் 12 மாதம் ஒரு வருஷம் ஆன கரும்பு தானுங்க இதெல்லாமே. நீங்கள் நம்ம இதை காய்ச்சி இது எல்லோரும் ஜூஸ் கடையிலெல்லாம் வச்சுருப்பாங்க. அடித்து பார்த்தீங்கன்னா ஜூஸு நிறையா கிடைக்கணும், விளையாட்டு கரும்பெல்லாம் வெட்டுவாங்க. வெட்டி எடுக்கும்போது ஜூஸ் நிறையா வரும். ஆனால் இனிப்பு கம்மியாக இருக்கும். இது அப்படி இல்லை, ஜூஸ் கம்மியாக கிடைக்கும், நல்ல இனிப்பு இருக்கும். நீங்கள் ஒரு கிளாஸ் ஜூஸ் குடிச்சிங்கனாலே தெரியும் நம்ம சர்க்கரைக்குள்ள டேஸ்ட்டே உங்களுக்கு தெரியும். இந்த விதமாக இருக்குது.
இது தோட்டத்துலேருந்து உங்களுக்கு இந்த நேரம் இல்லை, நீங்கள் தோட்டம் வச்சுருக்கீங்க?
நம்ம தோட்டம் வச்சுருக்கோங்க. அது இல்லாத மிஷின் இல்லாததுங்க இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்ககிட்ட இருந்து நம்ம மொத்தமாக பேசி வாங்கி நம்ம வேலைக்காரங்களை வச்சு வேலை செஞ்சு எடுத்துருவோம். எடுத்து கொண்டு வந்து இங்கே ஆட்டிடுவோம்.
இது ஜூஸ் எடுத்து அப்படியே இங்கே பம்ப் பண்ணி அங்கே போயிடும்.
ஆமாம், மிஷினில் ஜூஸ் பெல்ட் போட்டிருக்க அந்த மிஷினை ஜென்ரேட்டர் ஸ்டார்ட் பண்ணோம்னா இந்த பெரிய மிஷின் கிறங்குங்க.
ஆ
கிறங்கும் போது இதில் கரும்பு வைக்கும்போது இந்த பச்சை கலர் ட்ரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அது ஜூஸ் வரும்.
ஆ ஆமாம், கீழே.
அங்கே போனீங்கன்னா சின்ன பம்பு இருக்குது, அந்த சின்ன பெல்ட் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த பெல்ட்டில் அங்கே போயிடும், அந்த அங்கே போயிடும்.
ஆ ஆமாம். ஆ சரி சரி. ம் ம்.
ஓகேங்களா?
அது ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு போடுவீங்களா? இல்லை
அப்படி இல்லைங்க, ஒரு நாளைக்கு நாங்கள் வந்து 600 கிலோ பண்ணுவோங்க.
600 600 கிலோ வந்து
600 கிலோ பண்ணுவோம்.
இல்லை, ஒரு நாளைக்கு வந்து 4500 கிலோ இருந்தால் தான் நம்ம 600 கிலோ சர்க்கரை உண்டாக முடியும். 1500 கிலோ 200 கிலோ கிடைக்குங்க. அதே மாதிரி 4500 கிலோ இருந்துச்சுன்னா தான் நம்ம 600 கிலோ கிடைக்கும். 600 கிலோ ஒரு நாளைக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆர்டர் கூடுதலாக இருந்துச்சுன்னா வேலைக்காரங்க கூடுதலாக போட்டு நம்ம ஒரு டன்னெல்லாம் செஞ்சுருவோம். அதாவது கெஸ்ட்டுக்கு வராங்க, வந்தாங்கன்னா அவங்க டேஸ்ட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு இஷ்டப்பட்டு வாங்கிட்டு போவாங்க. ஒரு கிலோ வெல்லம் 80 ரூபா மண்டை வெல்லங்க. சுக்கு வெல்லம் வந்து 200 ரூபா ஒரு கிலோ. அது நாட்டு சக்கரை 120 ரூபாங்க. சக்கரை பாகு இருக்குது 100 ரூபா பாட்டில். நீங்கள் எல்லாமே டேஸ்ட் பண்ணலாம். வந்தோம் வாங்கணும் கம்பளெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இஷ்டப்பட்டால் மாத்திரம் வாங்கினா போதும். ஓகேங்களா?
இங்கே ஒரு அழகான குருவி போயிட்டுருக்கு பாருங்கள். அங்கேயும் இங்கே மாட்டு ஓடிட்டு கிடக்கு. கரும்பு அங்கேருந்து ஜூஸ் ஆக்கி பம்ப் பண்ணி இந்த டேங்க்கில் வந்து ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறமா இந்த பெரிய குண்டானில் வந்து காய்ச்சி அதை 3 மணி நேரம் 4 மணி நேரம் வந்து ஆற விட்டு அதுக்கப்புறமா வந்து மண்டை வெல்லம், நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ஜூஸு, சுக்கு வெல்லம் இது எல்லாமே வந்து எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த தொட்டியில் இருக்குது எல்லாமே இது வந்து நாட்டு சர்க்கரையாம். ஸோ அதெல்லாம் வந்து பேக் பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் இந்த Kanthalur, marayoor அந்த பக்கமாக வந்தீங்க அப்படின்னா நிறைய சர்க்கரை ஆலை இருக்குது இந்த லைனில். ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம் எப்படி பண்ணுறாங்க சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வந்து எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம லைவாகவே பார்க்கலாம். ஸோ இது வந்து சிம்னி, இங்கேருந்து புகையெல்லாம் இருந்து வெளில போகிறதுக்கு. நம்ம இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நாட்டு சர்க்கரை, சுக்கு வெல்லம், மண்டை வெல்லம் இது எல்லாமே எப்படி இந்த கரும்பு ஜூஸ்லேருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம லைவாகவே வந்து பார்க்க முடியும். அடுத்ததான் இங்கே வந்து இந்த நாட்டு சர்க்கரை ஜூஸு, அது வந்து சிரப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது இது வந்து நம்ம ப்ரெட்டு அந்த மாதிரி இதுக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு பாட்டில் வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்றாங்க. ஸோ அதுவும் வாங்கியிருக்கோம். டேஸ்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. நம்ம வேணும் அப்படின்னாக்கா ஃப்ரீ டேஸ்ட் பண்ணிக்கலாம். அங்கேயே வந்து சாம்பிள் வச்சுருப்பாங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.